காவிரி நதி பாய்ந்து வளம் பெருகும் சோழ நாட்டில் உள்ளது சீர்காழி என்னும் திருத்தலம். அவ்வூரில் அந்தணர் குலத்தில் கவுணியர் கோத்திரத்தில் சிவபாத இருதயர் எனும் சிவனடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரும் அவர் மனைவி பகவதியாரும் சைவநெறி தவறாது இல்லறத்தை இனிமையாக நடத்தி வந்தனர். 7ஆம் நூற்றாண்டில் சமணம் மற்றும் பௌத்தம் சமயங்களின் ஆதிக்கம் இருந்தமையால் திருநீற்றின் மகத்துவம் குன்றியிருந்தது. இதைக் கண்டு வருந்திய சிவபாத இருதயர் திருநீற்றின் மகத்துவத்தை மேன்மைப்படுத்தவும் பிற சமயங்களின் தீமைகளை போக்கவும் தனக்கு ஒரு மகன் பிறக்க சிவபெருமானை நினைந்து கடும் தவம் செய்தார். சிவபெருமானுக்கு உகந்த திருவாதிரை நன்னாளில் சைவநெறி தழைத்தோங்க தோணியப்பர் அருளினால் சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் ஒரு தெய்வக் குழந்தை பிறந்தது. அப்பிள்ளையாருக்கு 3 வயது நிரம்பியது. சிவபெருமானை விட்டு பிரிந்த உணர்வு வரும்போதெல்லாம் பெருமானை நினைத்து விம்மி அழுவார். ஒரு நாள் சிவபாத இருதயர் வழக்கம்போல் நீராட சென்றார். பிள்ளையார் தம்முடன் வர முரண்டு பிடிக்க அவரையும் அழைத்து கொண்டு பிரம்ம தீர்த்த கரையை அடைந்தார். பிள்ளையாரை கரையில் அமரச் செய்து அவர் மட்டும் திருக்குளத்தில் இறங்கி நீராடினார். தீர்த்தத்தில் மூழ்கிய தந்தையை காணாது அழத் தொடங்கினார் பிள்ளையார். திருத்தோணியப்பரின் திருக்கோயில் சிகரத்தை நோக்கி அம்மே அப்பா என்று கூவி அழைத்தபடியே அழுதார். அழுதால் அவன் அன்பை பெறலாம். அப்போது சிவபெருமான் உமாதேவியோடு விடைமேல் ஏறி காட்சி தந்தார். தம் தேவியை நோக்கி, உன் முளைப்பாலை பொற்கிண்ணத்தில் கறந்து இவனுக்கு பாலமுது ஊட்டு என்றார் சிவபெருமான். உமையம்மையும் அவ்வாறே அன்புடன் செய்ய சகல உயிர்களுக்கும் தாய் தந்தையராக விளங்கும் இறைவன் இறைவியாலும் ஆட்கொள்ளப்பட்டதால் அப்பிள்ளையார் ஆளுடைப் பிள்ளையார் ஆனார். சிவஞான பால் அமுதத்தை உண்டதால் சிவஞான சம்பந்தரும் ஆனார். சிவனடியை தியானித்து இருப்பதால் வரும் சிவஞானம் பிறப்பை அறுக்கும் பக்குவம் பெற்ற ஓங்கிய ஞானம், உவமை இல்லாத படிப்பினால் வரும் கலைஞானம், யாவரும் அறிய முடியாத இறைவனை உணரும் மெய்ஞானம், இவை அனைத்துமே ஒருங்கே பெற்றார் சம்பந்தர்.
வெளியே வந்த சிவபாத இருதயர், நீ யார் தந்த பாலை உண்டாய்? எச்சில் கலந்திட உனக்கு இப்பாலை கொடுத்தவர் யார் என்று சிறிய கோலை கொண்டு சம்பந்தரை ஒச்சினார். தம் முன்னே காட்சி தரும் தோணியப்பரை சுட்டிக்காட்டி தோடிய செவியன் என்னும் திருப்பதிகத்தை பாடினார் சம்பந்தர். தோடு அணிந்த உமாதேவியை இடப்பாகம் உடைய சிவபெருமான் இடப வாகனத்தில் ஏறி தூய வெண்மதியை சூடி திருவெண்ணீர் மேனியில் பொழிய என் உள்ளத்தை கவர்ந்தவன். நான்முகனுடைய வழிபாட்டினை ஏற்று அருள் செய்தவன். அவனே எனக்கு காட்சி நல்கியவன்.
தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. ஏ.
ஞானசம்பந்தர் பாடலில் குறிப்பிட்ட அடையாளங்களைக் கொண்டு வந்தது தோணியப்பர் என உணர்ந்தார் சிவபாத இருதயர். மகனை பின்தொடர்ந்து கோவிலுக்குள் சென்றார். இங்கு என்னை ஆவுடையான் உமையோடு இருந்தான் என தொழுதார் சம்பந்தர். ஆலயத்தை விட்டு புறப்படும் போது பிள்ளையாரை தனது தோளில் சுமந்து கொண்டார் சிவபாத இருதயர். இந்த அதிசய நிகழ்வினை கண்ட அனைவரும் வியந்து கொண்டாடினர்.